வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை வந்து எந்த மாவட்டத்திற்கு வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது, அதே போல் இதற்கான மாற்று வேலை நாட்கள் என்ன, அதே போல் எதன் காரணமாக இந்த விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக ஒரு ஆண்டினுடைய தொடக்கத்தில் அரசு விடுமுறை நாட்கள் மற்றும் பொது விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்படுவது வழக்கம். அந்த விடுமுறை பட்டியலில் தேசிய விடுமுறை நாட்கள் மட்டுமில்லாமல் மாநில அளவிலான முக்கிய பண்டிகைகள் மற்றும் முக்கிய நாட்கள் இடம்பெறும். இந்த அறிவிப்பு வழக்கமாக முன்கூட்டியே வெளியிடப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் விசேஷ தினங்களில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். இந்த நாட்களில் குறிப்பிட்ட மாவட்டத்தை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் கல்வி நிறுவனங்கள் வழக்கம் போல செயல்படுவது வழக்கம். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் நிகழ்வு நடைபெற இருப்பதால் இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் வெளியிட்டுள்ளார். அந்த அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அத்தியாவசிய பணிகள் மற்றும் பணியாளர்கள் இந்த விடுப்பு பொருந்தாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையினை ஈடு செய்யக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாவது சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் என்று மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அறிவித்துள்ளார். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. இதற்கான சிறப்பு ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது. மேலும் பக்தர்களுக்காக பல்வேறு வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவிலுக்கு பக்தர்கள் செல்லக்கூடிய வகையில் தமிழக போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அக்டோபர் மாதம் இருபத்தாறாம் தேதி சென்னை, சேலம், கோவை, ஈரோடு, திருப்பூர், பெங்களூரு ஆகிய இடங்களிலிருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திருச்செந்தூரிலிருந்து சென்னை, சேலம், கோவை உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருப்பதாக தமிழக போக்குவரத்து கழகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
இந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான விடுமுறை வந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டுமே வந்து பொருந்தும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.